Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, ஒன்று ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் ramarajan சார் கிட்டத்தட்ட வந்து இவரோட படங்களில் பார்க்கறதுக்கு கிராமத்து மக்கள் எல்லாமே ரொம்பவே கூட்ட கூட்டமாக வந்தது அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கிராமத்தில் இருக்க நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சிட்டிலையும் பெரிய ஒரு ஸ்டாராக மாற ஆரம்பித்தவர் தான் நம்மளோட ramarajan சார். இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு அவரை மாதிரி படம் வந்து நடிக்கணும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறவரில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அவர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் இவர் முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அக்காவான புஷ்பவதி அப்படின்றவங்க இப்போ இறந்துட்டாங்க அப்படின்ற சோகத்தில் அவர் ரொம்பவே ஆழ்ந்து போயிருக்காரு அப்படின்ற தகவல்கள் நம்மளுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே அவங்களுக்கு உடம்பு முடியாத காலத்தினால ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் ரொம்பவே வந்து கஷ்டமாக வந்து அலைஞ்சு அலைஞ்சு வந்திருக்காங்க. அந்த வகையில் திடீர்னு நேற்று அவங்க சென்னையில் ஒரு மருத்துவமனையிலே உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் கேட்டு சோசியல் மீடியா எல்லாருமே ரொம்பவே பதறி போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னவா நடந்துச்சு, இப்படிலாம் வந்து நடந்துச்சுக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வயது அப்படின்றது எழுபத்தஞ்சு வந்து தொட்டு இருக்குது, கிட்டத்தட்ட வயதானவங்க தான். அப்படி இருக்கும் சமயத்தில் வயது மூப்பும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட மெடிக்கல் ரீதியான பிரச்சனைகள்ன்றது நிறையவே அதிகபட்சமாக உயர்ந்துகிட்டே இருந்திருக்கு. அப்படின்றதுனால அவங்க திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலை கோளாறு காரணமாக வந்து நேற்று இறந்துட்டாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போது அவங்களோட உடலை வந்து அடக்கம் பண்ணுறதுக்காக இன்று மத்தியானம் மேலே சாயங்காலத்துக்கிட்ட வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, தடங்குகள்லாம் வந்து செய்ய போகிறாங்களாம். ஸோ அதனால் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட ramarajan சார் யாரெல்லாம் வந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களாம் மட்டும் வந்திருக்காங்க, இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ட்விட்டர்லேயும் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து அவர் க்ளோஸாக இருப்பார் அவங்க அக்கா கிட்ட. இப்போ திடீர்னு இறந்துட்டனால ரொம்பவே வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வந்துட்டுருக்கும் ஒரு இளம் நடிகை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்யா ரவிச்சந்திரன். எஸ், கிட்டத்தட்ட ஒரு சில படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு சில படங்களுமே நல்லா வந்து ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி சார் கூட கொம்பன் அப்படின்ற ஒரு படத்துலையுமே வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ திடீர்னு வந்து அவங்ககிட்ட லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி கேட்கும் சமயத்தில் ஒரு கேள்விகள் அவங்ககிட்ட முக்கியமாக வந்து கேட்கப்பட்ட கேள்வி, இந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது டிஃப்ரெண்ட்டான கொஷின் கேட்டிருக்காங்களா, என்ன இது ஒரு கொஷினா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், என்கிட்ட வந்து ஒரு போன இன்டர்வியூவில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாரு. என்ன கேள்விதானா, அக்கா என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. அவர் என்னை அக்கான்னு கூப்பிட்றாரு, நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும், என்னமோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சொல்லி ரெண்டுமே முரண்பட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வியந்து போயிருந்தேன். இந்த மாதிரியான வாடிக்கையான ரொம்பவே வந்து கேளிக்கையான ஒரு சில கேள்விகள்லாம் எனக்கு எப்பவுமே வந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் நம்மளோட தனியாக அவங்க அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.